P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரீ ரிலீஸ் ஆகும் திரைப்படங்களை தான் பொதுவாக பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகும் திரைப்படங்களை தான். ஆகஸ்ட் மாதம் குறிப்பாக புதிய திரைப்படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுது. அந்த சமயத்தில் ரீ ரிலீஸ் ஆகும் திரைப்படங்கள் ஆகஸ்ட் எட்டுலேருந்து ரிலீஸ் ஆகுது. நடிகருமாகிய முரளி, இதய முரளி அவர் நடிப்பில் சுந்தரா டிராவல்ஸ் திரைப்படம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது. செந்தில்குமார் இயக்கத்தில் வடிவேலு மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. மணிவண்ணன் இந்த திரைப்படத்தில் கலக்கலான ஒரு திரைப்படம். இருபத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு இந்த திரைப்படம். ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ் பண்ணிருந்தாங்க. இடையில ரீ ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க மே ஜூனில், அந்த சமயத்தில் பண்ணலை. இப்போ ஆகஸ்ட் எட்டாம் தேதி இந்த திரைப்படம் திரையிடப்படுகிறது. ஒரு அருமையான ஒரு கலாட்டாவான ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பஸ்டர் ஒரு வெற்றி திரைப்படம். பாக்ஸ் ஆஃப் அதிகம் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி திரையரங்கு ரிலீஸ் ஆகுது. அடுத்ததாக ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி கேப்டன் விஜயகாந்த் அவர் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் ஆண்டு வெளிவந்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பஸ்டர் சில்வர் ஜூப்ளின்னு கொண்டாடிய மிக பிரம்மாண்டமான கேப்டன் பிரபாகரன் இந்த திரைப்படமும் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த படத்தோட ட்ரெய்லரு ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஈவினிங் ரிலீஸ் ஆகுது. அந்த திரைப்படம் கமலா திரையரங்கில் இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த திரைப்படமும் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் மன்சூர் அலிகான் போன்ற பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் முந்நூறு நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் போர்க்கை தரத்தில் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு கார்த்திகேயன் அவர்களும் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஒரு சூப்பரான ஒரு பிளாக் பஸ்டர் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம், நூறாவது திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வெற்றி கண்ட இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு ஆண்டுகள் பெற இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுவது என்பது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு திரையரங்கும் உலகமெங்கும் இந்த திரைப்படத்தை கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு திரையரங்கில் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. கேப்டன் பிரபாகரன் ஐநூறு திரையரங்குகள் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு ரிலீஸ் ஆகுது. அடுத்ததாக ஆகஸ்ட் பதினாலாம் தேதி சூப்பர் ஸ்டார் நடிப்பில் வெளிவர இருக்கும் திரைப்படம் தான் கூலி. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. அமீர்கான் போன்ற பல ரசிகர் பட்டாளங்கள். ஒரு பேன் இண்டியா திரைப்படம். அந்த திரைப்படமும் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகுது. சூப்பர் ஸ்டார் மற்றும் ரஜினிகாந்த் அவர் நடிப்பில் வரவிருக்கும் ஒரு பட்டையை கலப்புற அளவுக்கு வேறு லெவலில் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. ஆகஸ்ட் மாதம் கூலி திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் வசூல் மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகும் திரைப்படங்களும் மிக பிரம்மாண்டமான கூலி திரைப்படம் மற்றும் சுந்தரா டிராவல்ஸ் போன்ற கேப்டன் பிரபாகரன் போன்ற திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆகும் இரண்டு திரைப்படங்களை தான் பார்த்தோம் இந்த வீடியோவில். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.